அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அல் முக்ததீன பிஹி ஃபி குல்லி ஹாலாத்திஹி. அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாவை பாதுகாத்தல். நாவு வாயுக்குள் இருக்கும் ஒரு சதை துண்டுதான். பார்ப்பதற்கு சிறியதாக இருப்பினும் அதன் காரியமோ மகா பெரியதாக உள்ளது. நாவை சரியான முறையில் பயன்படுத்தினால் தமக்குள் அன்பு அதிகரிக்கும், முறிந்து போன தொடர்புகள் சரியாகும். நாவை தவறாக பயன்படுத்தினால் தமக்கிடையிலுள்ள தொடர்பு சீர்கெட்டு போகும், கூடி வந்த தொடர்புகள் அறுந்து போகும். ஒரு மனிதனுடைய உறுப்புகளில் மதிப்புக்குரியது நாவுதான். ஏனெனில் அவன் பேசும் வார்த்தையை வைத்துத்தான் ஒரு மனிதன் மதிக்கப்படுகிறான். நாவின் முக்கியத்துவத்தினாலேயே குர்ஆனிலும் ஹதீஸிலும் நாவை பேணுமாறு வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறியுள்ளான், நல்ல வார்த்தைகளை பேசுங்கள், நேர்மையான வார்த்தைகளை பேசுங்கள், மிருதுவான நளினமான வார்த்தைகளை பேசுங்கள், பிறரிடம் கடினமான தடித்த வார்த்தைகளை பேசாதீர்கள், இதயத்தை பாதிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசாதீர்கள், உங்களுடைய பேச்சை பணிவாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளான். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். வார்த்தை என்பது சாதாரணமானதல்ல. நாவு விஷயத்தில், வார்த்தை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நாம் நமது வார்த்தைகளில் கவனம் கொள்ளாமல் பொருட்படுத்தாத நிலையில் சில நேரங்களில் நாம் பேசும் வார்த்தைகள் நாம் சிரமத்துடன் சேர்த்த நல்ல அமல்களை வீணாக்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், எவர் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொண்டுள்ளாரோ அவர் பேசினால் நல்லதையே பேசட்டும், இல்லையெனில் மௌனமாக இருக்கட்டும் என்று கூறியுள்ளார்கள். ஒரு மனிதன் நல்ல காரியங்கள் பலவற்றை செய்து நல்ல அமல்களை சேர்த்து வைத்திருந்தாலும் தன் நாவினால் பேசும் தவறான வார்த்தைகளினால் நரகிக்கு முகம் குப்புற இழுத்து செல்லப்படுகிறான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதன் காலையில் எழும்போது எல்லா உறுப்புகளும் மிக்க பணிவுடன் நாவிடம் எங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள் என்று வேண்டிக் கொள்கின்றன. ஏனெனில் நாங்கள் அனைவரும் உன்னுடனேயே பிணைக்கப்பட்டிருக்கிறோம். நீ சரியாக இருந்தால் நாங்களும் சரியாக இருப்போம். நீ தவறான பாதையில் சென்றால் நாங்களும் தவறான பாதையில் சென்று விடுவோம். அதாவது நாங்களும் அதன் வேதனையை அனுபவிக்க நேரிடும் என்று கூறுகின்றன. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அனைத்து சஹாபாக்களிலும் மிக உயர்ந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் முதல் கலீஃபாவும் கூட. அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகிலேயே சுவனவாதி என்ற சுப செய்தினையும் கூறியுள்ளார்கள். ஆனால் அவர்களும் நாவின் விஷயத்தில் மிகவும் பயந்தார்கள்.
ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தமது நாவை பிடித்து அதனை மடக்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். மக்கள் அவரிடம் இவ்வாறு ஏன் செய்கிறீர்கள் என கேட்டபோது அவர்கள் நாவுதான் என்னை பெரும் சோதனைகளில் ஆழ்த்திவிட்டது என்று கூறினார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்றவர்களே இந்த அளவிற்கு நாவை பாதுகாத்திருக்கும் போது நம்மை போன்றவர்கள் எந்த அளவிற்கு அது விஷயத்தில் பயப்பட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஈமானை பரிபூர்ணமாக்கும் நாவை சார்ந்த 7 விஷயங்கள். நாவால் கலிமாவை மொழிதல் வேண்டும். குர்ஆன் ஷரீஃபை ஓதுதல் வேண்டும். கல்வி கற்றல் வேண்டும். கல்வி கற்றுக் கொடுத்தல் வேண்டும். துவா செய்தல் வேண்டும். அல்லாஹ்வை திக்ர் செய்தல் வேண்டும். பொய் பேசுதல், புறம் பேசுதல், திட்டுதல், குறை கூறுதல், மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத பாட்டுக்களை பாடுதல் போன்ற பாவமான காரியங்களை தவிர்த்திருத்தல் வேண்டும். நாம் எதையேனும் பேசிட நினைத்தால் நன்கு சிந்தித்து பேசிட வேண்டும். நாவை தவறாக பயன்படுத்துவதனாலேயே அதிகமான மக்கள் நரகில் நுழைகின்றார்கள். நாவிலிருந்து வெளியாகும் ஒரு பேச்சு கூட மனிதனை நரகத்திற்கு செல்ல போதுமாகும். நபி அவர்கள் தமது உம்மத்தின் விஷயத்தில் மிக அதிகமாக அஞ்சியது நாவின் விஷயத்தில்தான். எனவே நாம் சிந்தித்து நாவை தவறாக பயன்படுத்துவதை தவிர்த்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் நாவை பாதுகாத்திட அருள்வாளிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.